இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப? இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்ல மேல் மாவுல எடுக்கிறான்ல, நான் எடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்? அருள் நம்ம ஆளுகளை எல்லாம் கூப்பிடு, இங்க என்ன வரும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல? அண்ணே அருமையா கரும்பு வரும்னே, கரும்பு போடா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம். நாங்களே விளைய வச்சு அங்கே தொழிற்சாலை, அங்கேயே தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு. எப்படி? கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு, கரும்புல இருந்து நாட்டு சக்கரை, கற்கண்டு, வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன். உனக்கு வேலை தானே கேட்ட, வேலை தானே கேட்ட. நாலாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் தெரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை, நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை. மாடுனா மாடு இல்ல, மாடு பால், பால் இருந்து பாலாடை கட்டி, நெய், தயிர், மோர், அப்புறம் சீஸ், இத்தனை தொழிற்சாலைகடா பைத்தியக்கார பரதேசி, அத்தனை தொழிற்சாலைகடா. மா இந்த மாதிரி மீத்தே.